Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் தமிழ் நியூஸ் சிலபஸ் யூனிட் செவனில் இருக்கக்கூடிய அறநூல் தொடர்பான செய்திகள் அந்த டாபிக் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி அதில் உள்ள முதல் ரெண்டு நூல் நாலடியார் மற்றும் நான்மணிக்கடிகை, அதுக்கான செய்திகள் வந்து வீடியோ நம்ம ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்ம பழமொழி நானூறு அந்த நூல் பார்க்கலாம். முதல்ல நூல் தொடர்பான பேசிக்ஸான இன்ஃபர்மேஷனை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஸ்கூல் புக்கில் அதுலேருந்து உள்ள பாடல்களை அப்படி நம்ம கண்டினியூஸாக பார்க்கலாம். முதல்ல பழமொழி நானூறு, இதோடைய ஆசிரியர் யாருன்னா முன்றுறை அரையனார். இந்த முன்றுறை அப்படின்றது அவருடைய ஊர் பெயர், அரையன் அப்படின்றது புலவருடைய அல்லது அந்த அரசனுடைய குடிப்பெயர். பழமொழி நானூறு வந்து எந்த நூலில் ஒன்றுனா பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. பழமொழி நானூறில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குதுன்னா நானூறு பாடல்கள் இருக்குது. பழமொழி நானூறு நூலில் இடம்பெற்றுள்ள மொத்த அதிகாரத்துடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னா முப்பத்தி நான்கு. இந்த பழமொழி நானூறுடைய ஆசிரியரான முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னா நான்காம் நூற்றாண்டு. எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண சமயத்தை சார்ந்தவர். கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே அப்படின்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் முன்றுறை அரையனார். பொன் திறந்து கொண்ட புகவா நல்கினாள். இந்த பழமொழி நான் பழமொழி நானூறு வரியில் உள்ள புகவா அப்படின்றதுடைய பொருள் என்ன அப்படின்னா உணவு. அருமோ நரி நக்கிற்று என்ற கடல், இந்த வரிகள் பயின்று வந்துள்ள நூல் பழமொழி நானூறு. முப்பெரும் அறநூல்களில் ஒன்று எதுன்னு கேட்டால் அது பழமொழி நானூறு. பழமொழி நானூறில் பாடலுடைய இறுதியில் எத்தனை பழமொழி, அதாவது பழமொழி நானூறை பொறுத்த வகையில் ஒரு பாடல் இருக்குன்னா அந்த பாடலுடைய கடைசி வரியில் ஒரு பழமொழி கண்டிப்பாக வரும். அப்படி வரக்கூடிய அந்த பழமொழியில் எத்தனை பழமொழி வரும்னு கேட்குறாங்க. ஒரு பழமொழி, ஒரே ஒரு பழமொழி தான் வரும். ஒரு பாடலுக்கு ஒரு பழமொழி. நீதி நூல்களுள் திருக்குறளுக்கு திரு நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னா பழமொழி நானூறு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் மிகுதியாக வரலாற்று குறிப்புகளை கூறக்கூடிய நூல் பழமொழி நானூறு. இந்த அறநூல் இதோடைய அறநூலுடைய வேறு பெயர் என்னென்ன அப்படின்னா பழமொழி, முதுசொல், உலக வசனம். தொல்காப்பியர் பழமொழியை எவ்வாறு குறிப்பிடுகிறார் அப்படின்னா முதுசொல். அடுத்தது சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் ஒன்றில் பழமொழி நானூறுலேருந்து ஒரு பாடல் இருக்குது. அந்த ப பாடலை இப்போ பார்க்கலாம். கல்வியின் சிறப்பு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையர் அஃதுடையார் நாற்று செய்யும் செல்லாத நாடில்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். நான் சொன்னேன் இல்லையா, பழமொழி நானூறில் கடைசி வரியில் ஒரு பழமொழி கண்டிப்பாக இடம்பெறும். அப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆற்றுணா வேண்டுவது இல், அது ஒரு பழமொழி. இப்போ இந்த பாடலுக்கான பொருள் பார்க்கலாம், கீழேயே இருக்க பார்த்துக்கோங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அப்படின்னா நம்ம நிறைய நூல்களை கற்றவங்க அறிவுடையவர்கள். அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை. ஸோ நல்லா படிச்சிருக்காங்க. அவங்களுடைய திசை நான்கு புறமும் பரவும். அப்படி பரவாத அந்நாடு வேற்று நாடு ஆகா. அப்படி புகழ் பரவாத நாடே கிடையாது. நல்ல ப கல்வி அறிவு பெற்ற நல்ல சிறப்புடையவர்களுடைய புகழ் பரவாத நாடே கிடையாது. எல்லா நான்கு திசைகளிலும் அவர்களுடைய புகழ் பரவும். அந்த நாடுகள் வந்து அப்படி பரவக்கூடிய அந்த புகழ் பரவக்கூடிய எல்லா நாடுகளும் அவங்களுக்கு வேற்று நாடுகள் இல்லை. தம்முட தமவேயாம்னா தம்முடைய நாடுகளே. ஆயினால் ஆற்றுனா வேண்டுவதில். அதனால அந்த மாதிரி அவங்களுடைய புகழ் பரவன இடத்துக்கெல்லாம் அவங்க போகும் பொழுது வழிநடை உணவுனா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு தேவையான காலை உணவு, மத்தியான உணவுன்னு எல்லாத்தையும் இப்போ எடுத்துகிட்டு பேக் பண்ணிட்டு போகலையா, அந்த மாதிரி வழிநடை உணவை நம்ம எடுத்துகிட்டு போக தேவையே இல்லை. அவங்களே நமக்கு வருவாங்க, ஹெல்ப்புக்கு வருவாங்க. அந்த மாதிரி கற்ற அதாவது கற்ற நூ நூல்களை கற்றவருடைய சிறப்பு என்னன்றதை பெருமிதமாக அந்த பாடலில் சொல்கிறாங்க. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி நானூறு. ஆற்றுனா வேண்டுவது இல், அதோடைய பொருள் கற்றவனுக்கு கட்டச்சோறு வேண்டாம். அதாவது ஒருத்தன் படிச்சிருக்கான் அப்படின்னாலே போதும், அவனுக்கு போகும் இடமெல்லாம் ஒரு கட்டச்சோறை கட்டிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை. ஆற்றுனா வேண்டுவது இல், இதில் ஆற்றுனா அப்படின்னா அதோடைய பொருள் வழிநடை உணவு. இதில் உள்ள சொற்பொருட்கள் பார்க்கலாம். ஆற்றவும்னா நிறைவாக, நாற்றிசைனா நான்கு திசை, தமவேயாம் தம்முடைய நாடுகள், ஆறு வழி, உணா உணவு, ஆற்றுனா வழிநடை உணவு. அடுத்து செவன்த் நியூ புக்கில் விருந்தோம்பல். மாரியொன்று இன்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவாக நல்கினால் மொன் ஒன்றுரா முன்றிலோ இல். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க, இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, மாறினா மழை. ஸோ மாரியொன்று இன்றி, மாறினா மழை, அப்போ மழையின்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள், மடமகள்னா மகள், பாரியுடைய மகளான அங்கவை சங்கவை அவங்க ரெண்டு பேரும் இப்போ இருக்காங்க. நீர் உலையுள், அந்த பாரி மகளுடைய உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தாராங்க. அதாவது நீர் உலையுள் பொன் திறந்து புகவாக. யாராவது அவங்ககிட்ட பாரியுடைய மகள்கள்கிட்ட போய் இருந்து யாசகம் கேட்குறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்களாம், பொன் வந்து எடுத்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு கிடையாது அப்படின்றத இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது மழையே மழை இல்லாமல் வறட்சியே நிலவுனாலும் அந்த காலத்தில் பாரியுடைய மகளான அங்கவை சங்கவை அவங்க ரெண்டு பேரும் என்ன செய்வாங்களா, அவங்ககிட்ட யாராவது கஷ்டம்னு வந்து கேட்டால் உலைநீர்லேருந்து உலைநீரில் வந்து பொண்ணை வச்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்களாம். எல்லாருக்கும் அந்த அளவுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணதுனால அங்கே வந்து பொருள் இல்லாத, பொருள்னா கஷ்டம் இருக்காது அந்த வீட்லேயும். எல்லா வீட்லேயும் தேவையான அளவு எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி பொருள் இல்லாத வீடு எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம அறியலாம் அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறாங்க. இதில் ஒன்றிலோ முன்றிலோ இல், அதுதான் பொருள். அதுக்கான பொருள் வந்து சாரி அதான் பழமொழி. அதுக்கான பொருள் ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை. இப்போ மாறி ஒன்று இன்று வறண்டிருந்த காலத்தும், இந்த ப வரிகளுடைய ஆசிரியர் பழமொழி நானூறு ஆசிரியர் வந்து முன்றுரையரையனார். மா பாரியனுடைய மகள்கள் அங்கவை சங்கவை. இந்த பாடலில் வந்து இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்று நா முன்றிலோ இல். அடுத்தது சொல்பொருள். மாரிமலை வறண்டிருந்த வறண்டிருந்த புகவாக உணவாக மடமகள் இளமகள் நல்கினால் கொடுத்தாள். வீ முன்றில்னா வீட்டின் முன்னிடம், திண்ணைன்னு சொல்லுவோம் இல்லையா அந்த காலத்தில், அந்த மாதிரி இதை தான் முன்றில் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த புக் பேக்கில் உள்ள கொஸ்டின், மரம் வளர்த்தால் மழை பெறலாம், நீர் உலையில் பிரித்தெழுதுனா நீர் கூட்டல் உலையில், மாறி கூட்டல் ஒன்று மாறி ஒன்று. ஸோ அவ்வளோதான் பழமொழி நானூறு. இதில் வந்து இப்போ சிம்பிளாக ஒரு மூணு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். வீடியோ நல்லா கிளியராக பார்த்து பார்த்துட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். ஸோ கொஸ்டின் பார்த்துட்டு இதுக்கான ஆன்சர் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. ஜஸ்ட் இதை ஒரு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறன்றது உங்களுக்கு ஒரு ரிவை ரிவிஷன் மாதிரி தான் இதுவும். ஸோ ஆன்சர் என்னன்றதை சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஃபுல்லாக ஆன்சரை டைப் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஆன்சர் தெரியுதுன்னா ஜஸ்ட்டு எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கொஷின் வந்து ஆற்றுனா வேண்டுவது இல், அதோடைய பழமொழிகளோட பொருள் என்ன? நல்கினால் அந்த வார்த்தையுடைய பொருள் என்ன? பழமொழி நானூறு அப்படின்ற அறநூலுடைய வேறு பெயர்கள் என்னென்ன? இந்த மூணு கொஷின் ஆன்சர் என்னன்றதை சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஆனால் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.